ஒன்பது டன் எடை கொண்ட ஒரே கல்லில் ஒன்பது அடி உயரமுள்ள சுவாமி சிலைகள் நல்லாம்பட்டி கருப்பசாமி கோவிலுக்கு வந்தது. சனிக்கிழமை காலை ஏழு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பகுதியில் உள்ள நல்லாம்பட்டி கிராமத்தில் மாசி மலையாள கருப்பணசுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அமைப்பதற்காக ஒன்பது டன் எடை கொண்ட ஒரே கருங்கல்லில் ஒன்பது அடி உயரம் கொண்ட கருப்பசுவாமி மற்றும் மதுரை வீரன் குதிரை வாகன சிலைகள் மற்றும் விநாயகர் சிலைகள், முருகன், வள்ளி தெய்வானை என ஒன்பது சிலைகள் பழனியில் உள்ள சிற்பக் கலையகத்தில் கடந்த ஓராண்டாக வடிவமைக்கப்பட்டு வந்தது. பணிகள் நிறைவுற்ற நிலையில் கோவில் நிர்வாக செயலாளர் சரவணன் தலைமையிலான நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் லாரிகள் மூலம் அதனை தங்களின் கோவிலுக்கு எடுத்துச் சென்றனர். முன்னதாக சிற்பக் கலையகத்தில் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்காக சிலைகள் கொண்டு செல்வதற்காக கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். தென் தமிழகத்திலேயே இதுவரை ஒன்பது டன் எடை கொண்ட ஒரே கருங்கல்லில் ஒன்பது அடி உயரமுள்ள சிலைகள் அமைக்கப்படுவது இதுவே முதன்முறை என சிற்பக்கலை கூட சிற்பிகள் தெரிவித்தனர். பிரம்மாண்டமான சிலைகளை லாரி மூலம் ஏற்றிச் செல்வதை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து ரசித்தனர்.